தமிழ்வனத்தின் கனிவான இதயங்களுக்கு தமிழ்வனத்தின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட தலைப்பு இந்திரனும் சந்திரனும். இந்த வீடியோல கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன்ல ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். இந்திரன் சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இளைஞர்கள் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா அவங்களோட வேலை முடிஞ்சு அவங்களோட ஊருக்கு போறாங்க. அவங்க வேலை பார்க்குற ஊர்ல இருந்து அவங்களோட ஊருக்கு எந்த ஒரு பஸ் வசதியும் ட்ரெயின் வசதியும் இல்லாததுனால நடந்தே காட்டு வழியா போறாங்க. அப்படி நடந்து போகும்போது கொஞ்ச தூரம் போனதும் சாயங்கால வேலை வந்துருது. என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இந்திரன் சொல்றான், இல்ல இந்த நைட் நேரத்துல நம்ம ஊரை போய் நம்ம அடைய முடியுமான்னு தெரியல, அதனால இங்கேயே எங்கேயாவது தங்க முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றான். அதுக்கு சந்திரன் சொல்றான், இங்க எதுவும் பெருசா தங்குற மாதிரி இல்ல, இன்னும் கொஞ்ச தூரம் நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்ப இருட்ட ஆரம்பிச்சிருது. பாதையும் அவங்களுக்கு தெரியல. அதனால இருக்கிற இடத்துலயே ஒரு ஓரமா உட்காந்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்துல சந்திரன் சொல்றான், இல்ல நம்ம இன்னும் கொஞ்ச தூரம் நடந்து போய்கிட்டே இருந்தோம்னா வேற ஏதாவது கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கு, ஏதாவது ஒரு மரத்துல கூட ஏறி நம்ம தங்கிக்கலாம், கீழே இங்கேயே உட்கார்ந்துருக்க முடியாது இல்லையா அப்படின்னு சொல்றான். அதுக்கு இந்திரனும் சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. போற வழியில ஒரு செகண்ட்ல என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சுதாரிக்கிறதுக்குள்ள ரெண்டு பேரும் ஒரு கிணத்துல விழுந்துடுறாங்க. அந்த கிணறு இரவு நேரத்துல எப்படி இருக்கு அப்படின்னு அவங்களால பார்க்க முடியல. ரெண்டு பேருக்குமே நல்ல நீச்சல் தெரிஞ்சிருக்கு. அதனால என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நீந்திக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு பேருமே ரொம்ப சோர்வு அடைஞ்சிடுறாங்க. நாம இங்க இருந்து எப்படியாவது மேல போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சந்திரன் சொல்றான், இங்க இருந்து நம்ம எப்படி மேல போக முடியும், ரொம்ப ஆழமான கிணறு போல, நம்ம கதை இதோட முடிஞ்சது அப்படின்னு. இந்திரன் சொல்றான், இல்ல இல்ல நாம இங்க இருந்து நிச்சயமா வெளியில போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கைக்கு ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு பாக்குறான். நிலவு வெளிச்சத்துலயும் தேடி பாக்குறான். அவனுக்கு எதுவுமே கிடைக்கல. இந்திரன் கையில ஒரு மரத்தோட வேர் மாதிரி இருக்கு. அதை புடிச்சதும் சந்திரன் சொல்றான், டேய் டேய் மரத்தோட வேருன்னு நினைச்சு நீ வேற எதையாவது புடிச்சிடாத அப்படின்னு சொல்றான். அதுக்கு இந்திரன், இல்லப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு, இது மரத்தோட வேரு தான், இதை புடிச்சா நம்ம எப்படியாவது மேல போயிடலாம் அப்படின்னு சொல்றான். ரெண்டு பேரும் ஒரு வழியா மரத்தோட வேரை பிடிச்சி மேல வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமா சந்திரன் கேக்குறான், எப்படிடா நம்ம இவ்வளவு தூரம் மேல வந்தோம் அப்படின்னு. அதுக்கு இந்திரன் சொல்றான், நம்ம மனசுல மட்டும் நம்பிக்கைன்னு ஒண்ணு இல்லாம இருந்ததுன்னு வெய், நீ சொன்ன மாதிரி நம்ம கதை அங்கேயே முடிஞ்சிருக்கும், நம்பிக்கை இருந்ததுனாலதான் இவ்வளவு தூரம் நம்மளால மேல வர முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா நிலவு ஒளியோட அவங்க ஊருக்கு போற பயணத்தை மறுபடியும் நம்பிக்கையோட தொடர்றாங்க.
இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்பிக்கை அப்படிங்கிற ஒண்ணு மட்டும் இல்லைன்னா சின்ன பள்ளமா இருந்தா கூட நம்மளால மேல எழுந்து வர முடியாது. ஆனா நம்பிக்கைன்னு ஒண்ணு இருந்ததுன்னா எவ்வளோ ஆழமான இடமா இருந்தாலும் நம்மளால மேல் நோக்கி வர முடியும்.